மகவலி ஆற்றின் பெருக்கம் காரணமாக தற்போது நீர்மட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே தீனேரி, கண்டற்காடு போன்ற வயல்வெளிகளை ஊடறுத்து வருகின்ற அந்த நீர் தற்போது குட்டிகராஜ் பாலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. அதன் மேலே ஒன்றரை அடி வரையான தண்ணீர் கடந்து கொண்டு செல்கின்றது. இந்த வேளையிலே போக்குவரத்து முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. போலீசார் பாதுகாப்புக்காக அங்கே நிறுத்தப்பட்டுள்ளார்கள். மக்களுடைய கோரிக்கை அவ அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றும் முகமாக வைத்தியசாலை தேவை மற்றும் அந்த ஹாஸ்டல்களில் தங்கியிருக்கின்ற மாணவர்களை கொண்டு செல்வதற்கான தேவைகள் உணரப்பட்டதன் காரணமாக கிண்ணியா நகர சபையினால் போக்குவரத்துக்கென ஒரு உளவு இயந்திரத்தை அதிலே போட்டு மக்களை போக்குவரத்தினை செய்து கொடுப்பதற்கான ஒரு ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் சிறிது நேரத்தில் எங்களுடைய அந்த உளவு இயந்திரம் மக்களை அக்கறைக்கும் இக்கரைக்கும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய இருக்கின்றோம். அந்த வகையிலே மக்கள் மிக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். வீணாக வீதிகளிலே புதினம் பார்ப்பதற்காக வருவதன் மூலம் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அரசாங்கமும் பிரதேச பிரதேச செயலகம், நகர சபை, பிரதேச சபை போன்றவை விடுக்கின்ற அறிவுறுத்தல்கள் எல்லாவற்றையும் செவிமடுத்து அதற்கு மதிப்பளித்து நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தற்போது உயிரிழப்புகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே பெற்ற அனுபவம் எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். ஒவ்வொருவரும் மிக அவதானமாக இருந்து கொள்ளுமாறும், உங்களுக்கு ஏதேனும் அவசர தேவைகள் ஏற்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுமாறும் உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.